நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். shahmi the view இலங்கையை கடலோரமாக நடைபயணம் மூலமாக 50 நாட்களில் நான் முடிப்பேன் இன்ஷா அல்லாஹ் என்ற நோக்கோடு ஆரம்பித்து இன்றுடன் 24வது நாளை எட்டியுள்ளார். அல்லாஹ் அவருக்கு பூரண சுகத்தை கொடுக்க வேண்டும். நேற்று காலை 9 மணி அளவில் புல்மோட்டை நகரிலிருந்து ஆரம்பித்து நேற்று மாலை 5 மணி அளவில் முல்லைத்தீவை அடைந்துள்ளார். நாளை யாழ்ப்பாணம் நோக்கி நடக்க உள்ளார். இந்த தகவலை வழங்கியிருந்தார் முஹப்பத் ஊடகத்தின் பிராந்திய செய்தியாளர் SM chiffon.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் முல்லைத்தீவு கொக்குலாய் முகத்துவாரத்தில் என்னத்துக்கு வீட்டுக்கு வந்துக்கிறோம்னு சொன்னால் எங்களோட சகோதரர் சாதன் நாயகன் shahmi Sahid அவர்களை வரவேற்பதற்காக புல்மோட்டை, இங்கால பக்கம் புல்மோட்டை, இங்கால பக்கம் முல்லைத்தீவு. புல்மோட்டையிலேருந்து இந்த கடல் பிரதேசத்தால் முகத்துவாரத்தால் நீந்தி கொண்டு முல்லைத்தீவுக்கு வரப்போகிறாரு. அவரை வரவேற்கிறதுக்காக நாங்கள் இப்போ முல்லைத்தீவு கொக்குலாய் முகத்துவாரத்தில் நிற்கிறோம். இப்போது ஆள் புல்மோட்டை கொக்குலாய் மக்கள் ஆதரவுடன் வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொற்ப நேரத்தில் அவர் இந்த முகத்துவாரத்தை நீந்தி முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு வருவார். இன்னும் சொற்ப நேரத்தில் அதனுடைய லைவ் வீடியோ உங்களுக்கு தருகின்றேன். சந்திப்போம்.
அனுசரணை.
MUHABBATH இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பற்றுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை MUHABBATH Nikah foundation, Colombo, Sri Lanka. தொடர்புகளுக்கு 0777 94 36 36, வாட்ஸ்அப் 072 36 36 36 1, இமெயில் muhabbath.lk@gmail.com.